சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை இருபத்தி ஆறு முதல் திரையரங்குகளில்.
தி சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.
அவங்க யாரையும் மதிக்க மாட்டாங்க. மேயருக்கு எதிராக திடீர் போர்க்கொடி. சொந்த கட்சியில் எழுந்த உள்ளடி வேலை. காஞ்சிபுரம் மாநகராட்சியில் அரசியல் தர்பார். காஞ்சிபுரம் மாநகராட்சியில் மொத்தம் ஐம்பத்தி ஒரு வார்டுகள் உள்ளன. இதில் முப்பத்தி இரண்டு வார்டுகளில் திமுக கவுன்சிலர்கள் வெற்றி பெற்றனர். விசிக காங்கிரஸில் தலா ஒரு கவுன்சிலர்களும் உள்ளனர். அதிமுக ஒன்பது வார்டுகளிலும், பாமக இரண்டு வார்டுகளிலும், பாஜக ஒரு வார்டிலும் வெற்றி பெற்றிருந்தனர். அதில் மேயர் பதவிக்கு கடும் போட்டி நிலவி வந்த நிலையில் மாவட்ட செயலாளர் ஆதரவுடன் மகாலட்சுமி யுவராஜ் காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயராக தேர்வு செய்யப்பட்டார். துணை மேயராக காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த குமரகுரு இருந்து வருகிறார். இதனிடையே மேயர் மகாலட்சுமிக்கு எதிராக அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த கவுன்சிலர்கள் பல்வேறு புகார்களை கூறி வந்த நிலையில் திமுக கவுன்சிலர்களும் மேயருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளனர். மேயர் மகாலட்சுமி தனது பெரும்பான்மையை நிரூபிக்க கோரி முப்பத்தி மூன்று கவுன்சிலர்கள் காஞ்சிபுரம் மாநகராட்சி ஆணையர் செந்தில் முருகனிடம் நம்பிக்கையில்லா தீர்மானம் குறித்து மனு அளித்தனர். இத்தகைய சூழலில் மேயருக்கு எதிராக கவுன்சிலர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்ததன் பின்னணி குறித்து விசாரித்தோம். அதில் பதினெட்டாவது வார்டு கவுன்சிலரான மல்லிகாவின் கணவர் ராமகிருஷ்ணன் பேசுகையில், இந்த மேயர் பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் முன்னாடி இருந்த மாதிரி இல்லை, ரெண்டு வருஷம் முடிஞ்சும் எந்த அடிப்படை வசதியும் செய்யல. என்னோட வார்டு பஸ் ஸ்டாண்ட் சுத்தி ரோடு சரியில்லை, மதுராந்தோட்டம் பகுதியில் கழிவுநீர் பிரச்சனை சீர்படுத்தவில்லை, மின்விளக்கு மாற்றி தரம் இல்லாத எல்இடி ஊழல், மஞ்சள் நீர் கால்வாய் சீரமைப்புல முறைகேடு, மொத்தத்துல மாநகராட்சி நிர்வாகம் சரியில்லை, மக்களிடையே கெட்ட பேரு தான். இவரை தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த துணை மேயர் குமரகுருவிடம் பேசினோம். மகாலட்சுமி மேயராக பதவியேற்றதில் இருந்து யாரையும் மதிப்பதில்லை, கௌரவ குறைவாக நடத்துறாங்க. என்னோட வார்டு உட்பட இருபத்தி இரண்டு திமுக கவுன்சிலர்கள் வார்டுல அடிப்படை வசதியே செய்து தரல என குற்றச்சாட்டை முன்வைத்தார். இதற்கிடையில் மேயராக உள்ள மகாலட்சுமியை நீக்கிவிட்டு அந்த பதவிக்கு உங்கள் சித்தி சாந்தி சீனிவாசனை பதவியில அமர்த்த நீங்கள் தான் தூண்டுகிறீர்கள் என்று கூறுகிறார்களே என்ற கேள்வியை நாற்பத்தி எட்டாவது வார்டு கவுன்சிலர் கார்த்திகிடம் கேட்டோம். அதற்கு அவர், வரி பதிவேடு எல்இடி விளக்கு முறைகேடு ஆரம்பிச்சு கிச்சனுக்கு அப்ரூவ்டுக்கு நாற்பதாயிரம் வசூல் செய்யறாங்க, ஒரு கோடியே எண்பத்தி இரண்டு லட்சம் வரி தள்ளுபடியில முறைகேடு, மேயர் கணவர் யுவராஜுக்கு வேண்டப்பட்ட வேல்முருகன் கழிவுநீர் மற்றும் குடிநீர் வேலையை செய்கிறாரு. இவர்களுக்கெல்லாம் மாநகராட்சியில் என்ன வேலை? இவங்க வசூல் வேட்டை செய்வாங்க, ஆனா நாங்க தான் மக்கள் கிட்ட கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கோம். அதனால தான் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்கோம். இதையெல்லாம் தட்டி கேட்டா மேயர் பதவிக்கு நாங்க ஆசைப்படுகிறோம்னு என் மேல வீண் பழி சுமத்துறாங்க.
என்று ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தார். அதேபோல் மேயருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் பற்றி காஞ்சிபுரம் மேயர் மகாலட்சுமியின் கணவர் யுவராஜிடம் பேசினோம். காஞ்சிபுரம் மக்கள் மற்றும் தலைமை எங்களை நம்பிக்கையுடன் தேர்ந்தெடுத்து உள்ளனர். அந்த நம்பிக்கையை என்றும் காப்பாற்றுவோம். தவறான புரிதலால் எங்களுக்கு எதிராக திரும்பி உள்ளது. நல்ல முறையில் அந்த தவறான புரிதலை புரிய வைத்து மீண்டும் மக்கள் பணியை தொடருவோம் என முடித்துக் கொண்டார். இதையடுத்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீதான விவாதம் மற்றும் வாக்கெடுப்பு நடத்துவதற்கான மாநகராட்சி கூட்டம் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறும் என மாநகராட்சி ஆணையர் அறிவித்தார். அதேபோல் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நிறைவேற்ற எண்பது சதவீத ஆதரவு இருந்தால் மட்டுமே மேயரை நீக்க முடியும். அதனால் நூல் இடையில் மேயர் பதவியை மகாலட்சுமி தக்க வைத்துக் கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.